தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதித்திருக்கின்றோம். இந்த புதிய நாளுக்குள் நுழைகின்ற நாங்கள் திருப்பாடல் ஆசிரியர் வார்த்தைகளோடு உள் நுழைவோம். நானோ விழித்தெழும் பொழுது உம் உருவம் கண்டு நிறைவடைவேன். நானோ விழித்தெழும் பொழுது உம் உருவம் கண்டு நிறைவடைவேன். ஆண்டவர் எப்பொழுதுமே எங்களை பாதுகாக்கின்றார், எங்களை அரவணைக்கின்றார், எங்களை அன்பு செய்கின்றார், எங்களை உற்று நோக்குகின்றார். பரம்பொருளாகிய கடவுளாகிய ஆண்டவர் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பல நேரங்களிலே பல வேளைகளிலே நாங்கள் ஆண்டவருடைய நினைப்புகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதுமே ஆண்டவரை நினைத்தவர்களாக, ஆண்டவருடைய வழியிலே செல்பவர்களாக, ஆண்டவரோடு ஒன்றிணைந்து வாழ்கின்றோம் என்ற ஒரு மனநிலையோடு நாங்கள் வாழ வேண்டும். எப்பொழுதுமே ஆண்டவர் எங்களோடு வாழ்கின்றார், எங்களை வழிநடத்துகின்றார், எங்களை ஆட்கொள்ளுகின்றார், எங்களோடு வாழ்பவர்களையும் ஒன்றிணைத்து அழைத்துச் செல்லுகின்றார். தன்னுடைய பசும்புல் தரையின் மீது எங்களை அழைத்துச் செல்லுகின்றார். ஆறுதலை தருகின்றார், அமைதியை தருகின்றார், மகிழ்ச்சியை தருகின்றார். தன்னுடைய ஆசீராலும் அருளாலும் எங்களை நிரப்பி தன்னுடைய அன்புக்குள் எங்களை இணைத்துக் கொள்கின்றார். இந்த உயரிய எண்ணங்களோடும் உயரிய நம்பிக்கையோடும் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறை அரசின் பிள்ளைகளாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.